சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது கந்தகிரி கோவில் வந்தாள் நன்மையெல்லாம் நடக்குது கந்தகிரி கோவில் வந்தாள் நன்மையெல்லாம் நடக்குது நித்தமும் பாலிலி நீராட்டுவோம் பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம் நித்தமும் பாலிலே நீராட்டுவோம் பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம் திருநீரின் தத்துவத்தை தந்தை என்போம் அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம் திருநீரின் தத்துவத்தை தந்தை என்போம் அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம் சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது பன்னிரு விவிகளில் மை தீட்டுவோம் பன்னிரு செவிகளில் நகை போட்டுவோம் பன்னிரு விழிகளில் மை தீட்டுவோம் பன்னிரு செவிகளில் நகை போட்டுவோம் திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு தேன் சிந்தும் முல்லைப்பூ மாலை அணிவோம் தெருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு தேன் சிந்தும் முல்லைப்பூ மாலை அணிவோம் விரலுக்கு மோதிரம் பவழத்திலே கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே முருகன் விரலுக்கு மோதிரம் பவழத்திலே கையில் விளையாடும் கங்கணங்கள் ப வைரத்திலே தங்கத்திருப்பாதம் வணங்கிடும் போது தங்கத்திருப்பாதம் வணங்கிடும் போது சுகத்திற்கு ஏது பெருகின்ற சுகத்திற்கு எல்லை ஏது சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது மயில் மீது மன்னனை இருக்க வைத்து பாடும் சலங்கை கட்டி மயில் மீது மன்னனை இருக்க வைத்து ஏழு ஸ்வரம் பாடும் கிங்கினிகள் சலங்கை கட்டி வேலுடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து வேலுடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து இந்த ராஜனுக்கு முடி சூட்டுவோம் இந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம் சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது கந்தகிரி கோவில் வந்தால் நன்மை எல்லாம் நடக்குது நன்மை எல்லாம் நடக்குது நன்மை எல்லாம் நடக்குது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ओम नमः शिवाय ओम भव